என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து எனை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி 18. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை மதுபாலா வீட்டிலிருந்து அவளது அப்பா அம்மாவும் பெரியப்பா வீட்டாரும் இளவரசியை பெண் பார்க்க வந்திருக்க சர்வ அலங்காரங்களோடு இளவரசி ஒரு இளவரசியாகவே வந்து நின்றாள். அவள் விழிகள் மதுபாலாவின் பெரியப்பா மகன் சுமித்ரனை இடையிடையே பார்த்து ரசித்தது. அவளுக்கு அவனை மிகவும் பிடித்திருக்கிறது. அவன் விழிகளும் இளவரசியை பார்த்து ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கல்யாணி சமையலறை வாசலில் நின்றபடி டீ ட்ரேயை சூர்யா அம்மா கையில் கொடுக்க, அவர் அதை வாங்கி வந்து இளவரசி கையில் கொடுக்க, இளவரசி அதை அனைவருக்கும் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அம்மா அருகில் சென்று அமர்ந்தாள். என்னடா, கல்யாணத்தை அடுத்த மாசம் வச்சுக்கலாமா? மதுபாலா அப்பா சூர்யா அப்பாவிடம் கேட்டார். வச்சுக்கலாம்டா அவரும் கூற, ஒரு சின்ன விஷயம் இருக்கு என்று கூறிய அனைவர் கவனத்தையும் தன் பக்கம் இழுத்தார் சுமித்ரனின் அப்பா. என்னன்னா, ஏதும் பிரச்சனையா? மதுபாலா அப்பா கேட்க, பிரச்சனை எதுவும் இல்ல, ஆனா யாருன்னு தெரியல, ஒரு பையன் எனக்கு போன் பண்ணி இளவரசிய உங்க பையனுக்கு நிச்சயம் செய்ய முடிவு செஞ்சிருக்கிறதா கேள்விப்பட்டோம். அப்படி ஒரு முடிவை நீங்க எடுத்திருக்கீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு எடுங்க, இல்ல நாளைக்கு நீங்க தான் வருத்தப்பட வேண்டியதா இருக்கும்னு சொன்னான். யார்டா நீ இப்படி போன்ல மிரட்டுற, தைரியம் இருந்தா முன்னாடி வந்து பேசுடான்னு சொல்லி சொன்னதுக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், யோசிச்சு முடிவெடுங்க, உங்களை எச்சரிக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டான். அவர் கூறியதை கேட்டு அனைவரின் முகத்திலும் கலவரம். என்னன்னா, இந்த போன் காலை பார்த்து நீ பயப்படுறியா? மதுபாலா அப்பா கேட்க, பயப்படுறதா? நானா? எனக்கு எந்த பயமும் இல்ல. ஆனா இந்த விஷயத்தை இளவரசி வீட்டுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? என்னுடைய வருங்கால மருமகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதே. என்னுடைய மகனாலேயும் முடியாது. அவனுக்கு இளவரசிய ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் தான் இந்த விஷயத்த இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போதே இளவரசி வீட்டுல தெரிவிக்கணும். இளவரசிக்கு ஏதாவது ஆபத்து இருக்க போது நாம சொல்லாட்டி அது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி என்கிட்ட சொன்னான். அப்படி ஏதும் பிரச்சனை இருந்தா அதை தடுக்க வேண்டியது வருங்கால மாமனாரான என்னுடைய கடமை, வருங்கால கணவரான என் பையனுடைய கடமை, உங்க கடமை. புன்னகையோடு அவர் கூற அனைவரின் முகமும் மலர்ந்தது. அங்கிள், நீங்க கவலையை விடுங்க, இளவரசிக்கு மட்டுமில்ல உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது என்று சூர்யா கூற, எங்களை விடுங்க மாப்ள, நீங்க இளவரசிய பாத்துக்கங்க. எனக்கும் என்னுடைய பையனுக்கும் பாடி கார்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லார் முன்னாடியும் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு வந்து நிக்க மாட்டாங்க. எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி எப்பவும் எங்க கூடவே இருப்பாங்க.
சரி, அதை விடுங்க, நாம நம்ம விஷயத்துக்கு வருவோம். அடுத்த மாசமே கல்யாணம் வச்சுக்கலாம் இல்ல? அவர் கேட்க, எங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல, அடுத்த மாசமே கல்யாணம் வச்சுக்கலாம் சூர்யா அப்பா கூற, அடுத்த மாசத்துல ஒரு 4-5 முகூர்த்த நாள் இருக்கு. நாங்க அதுல ஒரு 3 முகூர்த்த நாளை எங்களுக்கு வசதியா குறிச்சிட்டு வந்திருக்கோம். அதுல உங்களுக்கு வசதியான நாளை முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயதார்த்தத்துக்கான நாளையும் குறிச்சிடலாம், கல்யாண வேலையையும் ஆரம்பிச்சிடலாம் சுமித்ரன் அப்பா கூற, அதுவும் சரிதான் என்ற சூர்யா அப்பா அவர்கள் குறித்து கொண்டு வந்திருந்த முகூர்த்த நாளிலிருந்து ஒரு முகூர்த்த நாளை தேர்வு செய்தார். அடுத்த மாசம் 25ஆம் தேதி எங்களுக்கு ஓகே என்றார். அப்படின்னா அடுத்த வாரமே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் என்றார் சுமித்ரனின் அப்பா. சரிடா, நிச்சயதார்த்த நாளையும் கலந்து பேசி முடிவு பண்ணிக்கலாம் மதுபாலா அப்பா கூற, அப்போதே பெரியவர்கள் கூடி அமர்ந்து நிச்சயதார்த்த நாளையும் குறித்தனர். அடுத்த வாரம் புதன்கிழமை நிச்சயதார்த்தம். சிறிது நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டார் விடை பெற்றனர். சூர்யா முகத்திலும் அவன் வீட்டார் முகத்திலும் ஒருவித பதற்றம் அப்படியே இருந்தது. இளவரசி திருமணத்தை தடுப்பது யார்? அவளை கடத்த முயற்சி செய்தது அது யார்? இதுதான் அவர்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏதோ சிந்தனையில் மூழ்கி அமர்ந்திருந்த சூர்யா தன் லேப்டாப்பை எடுத்து திறந்து வைத்தான். சந்திரமதி என்று அவன் அழைக்க, சமையல் அறையில் கல்யாணியோடு நின்று பேசிக் கொண்டிருந்த சந்திரமதி வெளியே வந்தாள். என்ன சார்? நீ பார்த்த அந்த 2 பேரையும் உனக்கு நினைவு இருக்குல்ல? ரொம்ப நல்லா நினைவிருக்கு. எங்க பார்த்தாலும் அடையாளம் தெரியும்ல? கண்டிப்பா. அப்ப சரி, இங்க வா. நீ அவங்களுடைய அங்க அடையாளங்களை காட்டு, நான் அவனுங்களுடைய உருவப்படத்தை தயார் பண்றேன். Okay sir. தன் அருகில் இருக்கும் இருக்கையை காண்பித்தவன், இங்க வந்து உட்காரு என்றான். அவளும் அவன் அருகில் வந்து அமர, லேப்டாப்பில் படத்தை வரைவதற்கான தயாரெடுப்பில் இருந்தவன் தலைமுடி, நெற்றி, புருவம், கண், மூக்கு, உதடு என்று ஒவ்வொரு படமாக அவளிடம் காட்ட, அவள் தேர்வு செய்யும் உறுப்புகளை எடுத்து முதலில் ஒரு முகத்தை உருவாக்கினான். எஸ், இவனே தான், இப்படியே தான் இருப்பான் என்றாள். அடுத்த படத்தையும் அவள் உதவியோடு உருவாக்கிவிட்டான். இவனே தான் என்றாள். இரு படங்களையும் இளவரசியிடமும் அப்பா அம்மாவிடமும் காட்டியவன், இவனை நீங்க இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா என்று கேட்டான். அந்த படங்களை பார்த்த இளவரசி, அண்ணா, நான் இவனுங்களை 2-3 தடவை கோயில்ல பார்த்திருக்கேன். என் பின்னாடியே வந்துட்டு இருந்தானுங்க. இந்த காலத்து பசங்களை தெரியும்ல, அழகுன்னு இல்ல, ஒரு பொண்ணை பார்த்துட்டாலே பின்னாடி போயிடுவானுங்க. அதனால நான் கண்டுக்கல. ஆனா இவனுங்க அப்பவே என்ன கடத்த முயற்சி செஞ்சுட்டு இருந்திருக்கானுங்க போல. அவள் கூறும்போது அவள் குரலில் ஒரு நடுக்கம், பயம். ஆனால் அப்பா அம்மாவுக்கு அந்த இரு இளைஞர்களையும் பார்த்த நினைவில்லை. என்னப்பா, நீங்க இவனுங்களை பார்த்திருக்கீங்களா? இல்லப்பா, பார்த்த நினைவில்ல. அம்மா நீங்க? எனக்கும் பார்த்த நினைவில்லப்பா. சரி, நான் இந்த படத்தை எல்லாருடைய வாட்ஸ்அப்புக்கும் ஷேர் பண்றேன். இவனுங்களை எங்க பார்த்தாலும் உடனே எனக்கு போன் பண்ணுங்க, இவனுங்களை நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய சூர்யா வீட்டாருக்கு மட்டுமல்ல, வீட்டில் வேலை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த படத்தை அனுப்பி வைத்து, இவனுங்களை பத்தி யாருக்காவது ஏதாவது தகவல் கிடைச்சா என்ன உடனே தெரியப்படுத்துங்க. இவனுங்களை எங்கேயாவது பார்த்தாலும் இவனுங்களை விட்டுடாதீங்க. அவனுங்க அந்த இடத்துல இருந்து போகாதபடி பாத்துக்கங்க. ஒருவேளை போயிட்டா கூட அவனுங்களை பின்னாடியே பின்தொடர்ந்து போய் எங்க போறானுங்க என்ன செய்யறானுங்கன்னு நான் வர்ற வரைக்கும் கண்காணிச்சுட்டே இருங்க என்றும் அறிவித்தான். பழனிக்கும் அந்த இரு படத்தை அனுப்பி வைத்தான். வாட்ஸ்அப்புக்கு வந்த படங்களை கண்டு மிரண்டு போனான் பழனி. அண்ணா இங்க பாரு அவன் கூற, அவன் காட்டிய படங்களை பார்த்த அவன் அண்ணன், டேய் என்னடா சுனில் கபில் படத்தை வரைஞ்சு வச்சிருக்க என்று கேட்டான். அண்ணா இத நான் வரையல, சூர்யா வரைஞ்சு அனுப்பியிருக்கான். சூர்யாவா? அதிர்ச்சியோடு அவனும் கேட்க சூர்யாவிடமிருந்து பழனிக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவன் ஸ்பீக்கரில் போட்டான். சாரிடா சூர்யா, பூஜை முடிஞ்சிருச்சு, ஆனா பூசாரி இன்னும் கிளம்பல. அவர் போனதுக்கு அப்புறமா உனக்கு போன் பண்ணலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே கூப்பிடுற. அம்மா வாட்ஸ்அப்புக்கு 2 படத்தை அனுப்பியிருக்கியே, இவனுங்க யாரு என்று கேட்டான். தெரியலடா, ஆனா இவனுங்களால இளவரசிக்கு ஆபத்து. இவனுங்களை பத்தி உனக்கு ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே எனக்கு போன் பண்ணி சொல்லு என்றான். கண்டிப்பாடா என்றவன், இவனுங்க இளவரசிய என்ன செஞ்சானுங்க என்று கேட்டான். எதுவும் செய்யல, ஆனா செய்யக்கூடாதுல்ல. இவனுங்க எப்பவும் இளவரசி பின்னாடியே இருக்கானுங்க. இவனுங்களால அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு எங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம். அதனாலதான் இந்த படத்தை எல்லாம் எல்லாருக்கும் அனுப்பி ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே தெரியப்படுத்த சொல்லியிருக்கேன். இந்த படத்தை நீ யாருக்கெல்லாம் அனுப்புன? நம்ம வீட்டுல வேலை பாக்குற எல்லாருக்குமே அனுப்பிட்டேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, உறவுக்காரங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரிடா, இவனுங்களை பத்தி எனக்கு தகவல் கிடைச்சா உடனே உன்னை தெரியப்படுத்துறேன் என்றான். சரி, நீ எப்ப வீட்டுக்கு வர? இல்லடா, இன்னைக்கு நீ வர முடியாது, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இல்லையா, நாளைக்கு வரேன். ஓகேடா என்றவன் அழைப்பை துண்டிக்க, இளவரசியை இவனுங்க கடத்த முயற்சி செஞ்சதை சூர்யா என்கிட்ட ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? அப்படின்னா இவன் இதே மாதிரி என்கிட்ட இருந்து என்னெல்லாம் மறைச்சிருப்பான் என்றான் பழனி. நீ தான் இவனுங்களை கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்க, அவங்களும் உன்னை கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்காங்கன்னு நீயும் நம்பிட்டு இருக்க. ஆனா இவன் உன்னை நம்பலன்னு இப்ப புரியுதா? புரியுது. இனி நானும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இவன் இனி என் மேல கூட சந்தேகப்படலாம். அண்ணா, முதல்ல இந்த சுனில் கபில் 2 பேருக்கும் போன் போட்டு முகத்தை மறைச்சுக்கிட்டு மட்டும் வெளியே வர சொல்லு. மாஸ்க் போட்டாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க. தாடி முடி எதையாவது எல்லாம் வச்சுட்டு வெளியே வந்து போக சொல்லு. அப்புறம் இன்னொரு விஷயம், மாட்டிக்கிட்டா நம்ம பேரை சொல்லவே கூடாதுன்னு சொல்லு. சொன்னானுங்க வேற எவன் கையால இவனுங்களுக்கு சாவு இருக்கோ இல்லையோ, சத்தியமா நம்ம கையால செத்துடுவானுங்க. அதையும் தெளிவா சொல்லி வை. கண்டிப்பா என்று கூறிய பழனியின் அண்ணன் பவன் இருவரையும் அழைத்து எச்சரித்தான். மாலை 6:30. சந்திரமதி பூந்தோட்டத்தில் காலார நடந்து கொண்டிருக்க அவள் முன் வந்து நின்றான் சூர்யா. திடீரென முன்னால் வந்து நின்ற சூர்யாவை கண்டு திடுக்கிட்டவள் அது சூர்யா என்று கண்டு நிம்மதியோடு விழிகளை மூடி திறந்தாள். என்ன சார், ஏதும் பிரச்சனையா? அந்த ரவுடிங்க மாட்டிக்கிட்டானுங்களா? ஆவலாய் கேட்டாள்.
ரவுடிங்க மாட்டல, நான் தான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் என்றான். என்ன சார் சொல்றீங்க? புரியாமல் அவள் கேட்க, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது சந்திரமதி. அதே மாதிரிதான் இந்த காதல் வசனமும் கவிதையும் எனக்கு வரவே வராது. எதுவா இருந்தாலும் நேரா பேசிடுவேன். என்ன விஷயம் சார்? சந்திரமதி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மனைவியா நீ என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. அவனது அந்த வார்த்தைகளை கேட்டு ஒரு நொடி ஸ்தம்பித்து நின்றவள் சுதாரித்துக் கொண்டு, சார் உங்களுக்கு என்ன பைத்தியமா? மதுபாலாவோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. மதுபாலா உங்களை நேசிக்கிறாங்க. அது மட்டுமா, மதுபாலாவோட அண்ணனோட இளவரசி கல்யாணமும் நடக்க போகுது. இந்த நேரத்துல வந்து நீங்க இப்படி பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கீங்க. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ, அதை தெரிஞ்சேதான் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். நீ என்ன பிடிக்கலன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வந்து உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லனா என் அப்பா அம்மா கிட்ட போய் எனக்கு சந்திரமதி போதும்னு சொல்லியிருப்பேன். உனக்கு உண்மையிலேயே என்ன பிடிக்கலையா? சார், நீங்க ரொம்ப நல்லவர். உங்க தங்கச்சி மேல உயிரையே வச்சிருக்கீங்க. ஆனா ரொம்ப கண்மூடித்தனமா நீங்க உங்க தங்கச்சிய நேசிக்கிறீங்க. அதனாலேயே அவளுக்காக ஒரு ரவுடி மாதிரி கூட சில சமயங்கள்ல நடந்துக்கிறீங்க. உங்களுடைய அந்த குணம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ரவுடியை யாராவது நேசிப்பாங்களா சார்? அவனுக்கு விற்றென்று கோபம் தலைக்கேறியது. பற்களை கடித்து கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டவன், என்னை பார்த்தா உனக்கு ரவுடி மாதிரி தெரியுதா? ஆமா சார், எனக்கு அப்படிதான் தெரியுது. அதனால எனக்கு உங்களை பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல. சாரி சார், நீங்க வேணும்னா என்ன மனைவியா ஏத்துக்க தயாரா இருக்கலாம். ஆனா நான் உங்களை என் புருஷனா ஏத்துக்க தயாரா இல்ல. இதுதான் உன்னுடைய முடிவா? ஆமா சார், இதுதான் என்னுடைய முடிவு, உறுதியான முடிவு. இதுல எந்த மாற்றமும் ஒரு நாளும் வரப்போறதில்ல. ஓ அப்படியா, சரி. ஆனாலும் எனக்கும் மதுபாலாவுக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் உனக்கு டைம் கொடுக்கறேன். இதுக்கிடையில எப்பவாவது இந்த ரவுடிய காதலிக்கணும்னோ கணவனா ஏத்துக்கணும்னோ உன் மனசுக்கு தோணிச்சுன்னா அந்த நொடி அதை நீ மறைக்காம என்கிட்ட சொல்ற. இல்ல உங்களுக்கு மதுபாலாவோட நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, மதுபாலா அண்ணனுக்கும் இளவரசிக்கும் கல்யாணம் நடக்க போது, அதனால அதை நான் சொல்ல விரும்பலன்னு சொல்லி நீ மறைச்ச, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மதுபாலா கிட்டையும் மதுபாலா அண்ணன் கிட்டையும் சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அவங்களும் ரொம்ப நல்லவங்க தான், புரியுதா? அதை கேட்டதும் உண்மையிலேயே அவள் உடலில் ஒரு நடுக்கம். இப்போதும் அவனை நேசித்துக் கொண்டுதானே இருக்கிறாள். இது அவனுக்கு தெரிந்தால் என்னவாகும்? என்ன நடக்கும்னு தெரியல. ஆனா எது நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். அவள் முணுமுணுக்க, என்ன சொன்ன? என்ன பெருசா நடந்துட போகுதுன்னு சொல்லி கேட்டேன். அப்படின்னா உன் மனசுக்குள்ள நான் இருக்கேனா? நோ நோ, உங்களையெல்லாம் யார் சார் காதலிப்பா? கொஞ்சம் வசதியானவரா இருந்துட்டா, வாட்ட சாட்டமா அழகா இருந்துட்டா எல்லா பொண்ணுங்களும் உங்க பின்னாடியே வருவாங்கன்னு நினைச்சீங்களா? குணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பொண்ணுங்க இப்பவும் இந்த உலகத்துல உயிரோட தான் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தி. தலையை மேலும் கீழும் அசைத்து குறும்பாக சிரித்தவன், உன் மனசுக்குள்ள நீ எதையோ மறைக்கிறேன்னு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதை மறைக்கிறதுக்காகவே நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. ஆனா அது கண்டிப்பா ஒரு நாள் வெளியே வரும். அன்னைக்கு பாத்துக்கிறோம் என்று கூறியவன் திரும்பி நடக்க மூச்சை இழுத்து நிம்மதி பெருமூச்சு விட்டவள், மாட்டிக்கிட்டாதானே, மாட்டாம இருக்கவும் எனக்கு தெரியும் அவனையே பார்த்தபடி கூற திரும்பி அவளை பார்த்தவன், ஏதாவது சொன்ன என்று கேட்டான். நோ சார், எதுவும் சொல்லல என்றவன் மீண்டும் திரும்பி நடந்தான். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.